வணக்கம், நான் Krishnaraaj. Number thirty seven and human D N A mystery. Mystery அப்படின்ன உடனே இது ஏதோ பேரநார்மல் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்த ஒரு பதிவு. ஸோ முதல்ல HUMAN DNA அப்படின்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பொதுவாக நம்ம இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸான விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது எளிமையாக சொல்கிறது நம்ம ஒரு வாடிக்கையாக வச்சுருக்கோம். ஸோ அதனால் நான் இதை இப்போ இங்கே சொல்கிறேன். HUMAN டிஎன்ஏங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ப்ரோட்டீன்ஸ் தான். ஸோ மனித உடலில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்ஸ் இருக்குது. அந்த செல்ஸ் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொள்ளவும், அந்த செல்ஸ் ஒன்றோட ஒன்று கம்யூனிகேட் பண்ணி ஃபங்க்ஷன் பண்ணவும், இயங்கு அதனுடைய உருவாக்கத்திற்கும் இயக்கத்துக்கும் அதனுடைய ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஃபங்க்ஷனல் விஷயங்களுக்காக ப்ரோட்டீன்ஸ் தேவைப்படுது. இந்த ப்ரோட்டீன்ஸ்னுடைய ப்ரிமிட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் அமினோ ஆசிட்ஸ்னு சொல்கிறோம். ரொம்ப ஒரு பயாலஜிக்கலாக ரொம்ப ஜெனட்டிக் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக சில டேர்ம்ஸ்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்ட்ரோடக்ஷனில் நான் இதெல்லாம் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இதை பற்றின நாலேஜ் இல்லாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க இதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஹியூமனை பொறுத்த வரைக்கும், ஹியூமன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டிஎன்ஏங்கிறது யூனிக்காக இருக்குது, ரொம்ப யூனிக்காக இருக்குது. நம்ம குரங்கிலிருந்து பிறந்த மனிதன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுடைய டிஎன்ஏக்கும் நமக்கும் ஒரு ஒரு சதவீத மாறுபாடு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்கான சீக்வன்சிங் இருக்குங்கிறது ஒரு கூடுதல் தகவல். இந்த யூனிக்கான சீக்வன்சிங்க்கு ஜெனட்டிக் கோட் அப்படின்னு பேர். இப்போது இந்த ஜெனட்டிக் கோட் அப்படிங்கிறது ஒரு டிஎன்ஏவை ப்ரோட்டீனாக மாற்றக்கூடிய அந்த ப்ராசஸை நம்ம ஜெனட்டிக் கோடிங் ஆர் ஜெனட்டிக் சிக்னேச்சர்னு கூட சில சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ அப்போ மனிதர்கள் இந்த பூமியில் உயிர்கள் உருவானது பான்ஸ்பெர்மியா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்கிறத இப்போ வரைக்கும் ஒரு பெரும்பாலான மக்களால், பெரும்பாலான அறிவியலாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பான்ஸ்பெர்மியாங்கிறது நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் நேற்று முந்தா நேற்று வீடியோவில் கூட பேசியிருந்தேன். பான்ஸ்பெர்மியாங்கிறது பூமிக்கு வெளியே இருந்து உயிர் கொண்ட, அதாவது உயிர் உயிர் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், ஒரு டிஎன்ஏ சீக்வன்ஸாக டிஎன்ஏ ஒரு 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 அமினோ ஆசிடாக இருக்கலாம், அது பூமிக்குள்ள ஒரு காஸ்மிக் சூப்பில் விழுந்து ஒரு உயிரை உருவாக்கி இருக்கலாம். இது எல்லாமே ஹைப்போதசிஸ் தான். சிறிய அளவில் இதுக்கு வந்து ப்ரூஃப்ஸ் இருக்குது. ஸோ முதல் உயிர் மனிதன்லாம் ப்ரிமிட்டிவ், அதுக்கெலாம் ரொம்ப ப்ரிமிட்டிவ் ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட் லைஃப் ஃபார்ம் அப்படிங்கிறது இங்கே உருவானதுக்கு அமினோ ஆசிட்ஸ் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கோங்க. இப்போ மனிதர்களுடைய டிஎன்ஏ பற்றி நம்ம பேசுவோம். ஸோ மனிதர்களுடைய டிஎன்ஏல ஒரு யூனிக்கான ஒரு ஜெனட்டிக் சிக்னேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டுபிடிப்பு இருந்தது. ஸோ அதை பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு பிரமிப்பான ஒரு விஷயம் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பரில் கஜகஸ்தான், நமக்கு தெரியும் ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு நாடு கஜகஸ்தான். ஒரு ஆசிய பகுதிக்கும் ஐரோப்பாவுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு கஜகஸ்தான். இந்த கஜகஸ்தானில் ஃபெனிசெவ் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் இக்காவோ அப்படிங்கிற ஒரு நகரத்தில் ஒரு இருவர் கொண்ட ஒரு இரண்டு மாபெரும் விஞ்ஞானிகள் கொண்ட ஒரு குழு இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தியிருக்காங்க. அந்த டீம் லீட், அந்த ரிசர்ச் டீமை லீட் பண்ணவர் வந்து மெக்குகோவ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்டும் விளாடிமர் அப்படிங்கிற அவருடைய அசோசியேட்டும் தான். இவங்க ரெண்டு பேர் கீழே தான் இருபத்தி ஏழு மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக ஒரு ரிசர்ச்சில் இருந்தாங்க. அது என்ன ரிசர்ச் அப்படின்னா இந்த genetic signature or genetic sequencing, அதை பற்றி தான். ஸோ சீக்வன்சிங்கிறது நார்மலாக இப்போது ஸ்கூல் லெவல்லே பயோடெக்னாலஜி படிக்கிறவங்களுக்கு இல்லை யூஜி பிஜி படிக்கிறவங்களுக்கு டிஎன்ஏ பற்றின விஷயங்கள் ரொம்ப ஒரு நார்மல் மேனை பற்று ஒரு நார்மல் மேனுக்கு இருக்கக்கூடிய நாலேஜை விட உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இல்லாதவங்களுக்கு, பொதுவானவங்களுக்கு, என்ன மாதிரி சாதாரண ஆளுங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ டிஎன்ஏவை ப்ரோட்டீனாக மாற்றுறது தான் ஜெனட்டிக் கோடுன்னு சொல்கிறோம். அப்படி ஒரு மனிதனுடைய ஜெனட்டிக் கோடில் நம்பர் தேர்ட்டி செவன் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிருக்குங்கிறது தான் இவங்க மேட் பண்ண அந்த டிஸ்கவரி. சரிப்பா, இப்போ இதுக்கும் இதை ஏன் மிஸ்ட்ரின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தியரி இருக்குது. என்ன தியரி அப்படின்னா எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ். திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு சயின்டிஃபிக் வீடியோ தான். ஆனால் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் இன்டெலிஜென்ஸ், இப்போ ஒரு ஹியூமன் லைஃப் இங்கே தொடங்குனதே ஒரு ஜெனட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட் தான் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்குது. வேற்று கிரகங்கள்ல இருந்தோ வேறு வேறு அண்டங்கள்ல இருந்தோ வேறு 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 கேலக்சிஸ்லேருந்து இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ்னுடைய அட்வான்ஸ்டு ஃபார்மாவோ இல்லை ஒரு ஜெனட்டிக் பிழை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு லேபாரட்டரியில் இப்போ நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோம், நம்ம ஒரு ஒரு ஏ அண்ட் பி ரெண்டு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி ஒரு சிங்கிற ஒரு ப்ராடக்டை நம்ம கொண்டு வரதுக்காக ட்ரை பண்ணுறோம். சில நேரங்களில் அந்த ஏனுடைய அளவும் பியினுடைய அளவும் மாறுபடும் போது அந்த சியினுடைய ப்ராடக்ட் கிடைக்காம வேற ஒரு பை ப்ராடக்டாக ஒரு இன்டர்மீடியட் ப்ராடக்டாக கிடைக்கலாம். அப்படி ஒரு இன்டர்மீடியட் ப்ராடக்டாக மனிதர்கள் இருக்கலாம்னு இந்த கண்டுபிடிப்பு சொல்லுது. சரி, இந்த எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் கதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு வேற என்ன இதில் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, எதனால் இந்த தேர்ட்டி செவனை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மனிதனுடைய டிஎன்ஏ சீக்வன்ஸில் குறிப்பாக ஜெனட்டிக் கோடில் மொத்தம் இருபது அமினோ ஆசிட்ஸ் சம்மந்தப்பட்டிருக்கு. அமினோ ஆசிடுங்கிறது நம்ம நம்ம வாழ்வதற்கு தேவையான புரதம், புரோட்டீன்ஸை ஃபார்ம் பண்ணக்கூடியது அமினோ ஆசிட்ஸ். இந்த இருபது அமினோ ஆசிட்ஸினுடைய மாஸ், கோர் மாஸ்ன்னு சொல்கிறாங்க, அதனுடைய மொத்த எடை அப்படின்னு கூட சொல்லலாம் தமிழில் லிட்ரலி டிரான்ஸ்லேட் பண்ணோன்னா. ஸோ அதை பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர்னு வருது, which is a multiply multi multiple of thirty seven. இந்த மாதிரி நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது எவிடன்சஸ் இவங்க சொல்கிறாங்க. அதில் பல விஷயங்கள் ரொம்பவே ஜெனட்டிக் இன்ஜினியரிங் ஓரியன்டாக இருக்குது. நான் அதை இங்கே சொல் எனக்கு எனக்கு அதில் சிலது புரிஞ்சது, சிலது புரியலை. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா பல விஷயங்களை வந்து இங்கே நம்ம ஒரு ஜெனட்டிக் இன்ஜினியரிங் இல்லை பயோடெக்னாலஜி ரிலேட்டடான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓரளவு புரியும். மற்றபடி நார்மல் ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு புரியறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதனால் ஒரு ரெண்டு விஷயம் நான் சொன்னேன். முதல் விஷயம், அந்த கோர் மாஸ் அப்படிங்கிறது இருபது அமினோ ஆசிட்ஸ்னுடைய மொத்த கோர் மாஸும் எழுபத்தி நாலு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்குது. அது முப்பத்தி ஏழு அப்படிங்கிற அந்த நம்பர்னுடைய டபுள் the time அப்படிங்கிறது நமக்கு தெரியும். Thirty seven into two is seventy four. அதே மாதிரி ரியூமர்ஸ் தியரின்னு ஒன்று இருக்குது. ரியூமர்ஸ் தியரினா என்ன? ரியூமர் அப்படிங்கிறவங்க இந்த டிஎன்ஏ, இந்த ஜெனட்டிக் இன்ஜினியரிங்கில் ஒரு முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட். இவங்களுடைய தியரி பதியும் படியும் சில கோடான்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதெல்லாம் டெக்னிக்கல் வார்த்தைகள். புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கமெண்ட்ஸில் கொடுங்க, தெரியாதவங்க புதுசாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தகவல் அவ்வளோதான். கோடான்ஸ் அப்படிங்கிறது ஒரு மூணு, உதாரணத்துக்கு மூணு டிஎன்ஏ சேர்ந்த ஒரு சீக்வன்ஸை நம்ம கோடான்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரியான கோடான்ஸுடைய மல்டிப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நான் ரேண்டமாக இருக்குது. அந்த நான் ரேண்டமாக, இப்போ ரேண்டம்னா என்ன? இப்போ ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு இருபது பேர் இருக்கார். அந்த இருபது பேரில் நான் ஒருத்தர் மட்டும் எழுப்பி கேள்வி கேட்குறேன். அந்த அந்த ஒருத்தர் யாருங்கிறது எனக்கே அப்போ தெரியாது. எனக்கே சடனாக நான் ஒருத்தர் கை காட்டி கூப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, that is random. நான் ரேண்டம்னா it is planned, it is engineered, it is manipulated அப்படி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நான் ரேண்டம்டு சீக்வன்ஸாக தான் ஹியூமன் ஜெனட்டிக் கோட் இருக்குங்கிறத இந்த பேப்பர், அதாவது நான் சொன்ன இந்த டிஸ்கவரி சொல்லியிருக்கு. அப்படி அந்த நான் ரேண்டம் சிக்னல்ஸில் கூட, அந்த நான் ரேண்டம் ஜெனட்டிக் சீக்வன்சிங்கில் கூட எந்த சீக்வன்ஸில் எந்த ஆர்டரில், சீக்வன்ஸுங்கிறது முறைமை, ஆர்டர் தமிழில் வந்து முறைமை, இதுக்கடுத்து இது, இதுக்கடுத்து இது, ஒரு ப்ரியாரிட்டி. இப்போ உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க தான் நமக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ப்ரியாரிட்டியில் அந்த சீக்வன்சிங்கில் கோடான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கோடான்ஸுங்கிறது மூணு டிஎன்ஏ இல்லைனா ரெண்டு ஆர்என்ஏ நியூக்ளியோடைட் சேர்ந்த ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சீக்வன்சிங்லேயும் அது அதனுடைய அமைப்பு, அது எத்தனை வாட்டி இதே சீக்வன்சிங் ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிற அமைப்பினுடைய அந்த எண்ணிக்கையிலையும் முப்பத்தி ஏழு அப்படிங்கிறனுடைய அந்த நம்பருடைய முக்கியத்துவம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நீங்களோ நானோ நினைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் வந்து இந்த மூவிஸில் காட்டுற மாதிரி பூமியை இதர் வில்லன்களாக பூமியை வந்து அழிக்க வர்றது, இல்லை நியூக்ளியர் பிளான்ஸுக்கு பாதுகாப்பு, நியூக்ளியர் பிளான்ஸ் வேண்டாம் பூமியை அழிச்சிடாதீங்கன்னு பீஸில் வர்றது, இதெல்லாம் தாண்டி சயின்டிஃபிக்கலாக அவங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த பேப்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்லுதுன்னு சொல்லலாம். இதை வந்து டிஎன்ஏ, அந்த டபுள் ஹெலிக்கல் ஸ்ட்ரக்சர் டிஎன்ஏ கண்டுபிடிச்ச இந்த வாட்சன் அண்ட் கிரிக் மாடல்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், பிரான்சிஸ் கிரிக் அப்படிங்கிறவர் கூட இந்த நம்பர் தேர்ட்டி செவனுக்கும் ஹியூமன் டிஎன்ஏக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குங்கிறத பல இடங்களில் அவருடைய வாழ்நாளில் அவர் அதை டெலிபரேட்டாக பேசியிருக்காரு. ஸோ இது ஒரு புது விஷயமாகவும் தமிழில் யாரும் பதிக பகிர் அதிகம் பதியப்படாத ஒரு விஷயமாகவும் இருந்ததுனால நான் இங்கே பேசுகிறேன். நான் கரெக்டாக சொல்ல வந்த விஷயங்களை கன்வே பண்ணான்னு தெரியல. இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் ஓரளவு யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் ஒரு வெகுஜனத்துக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அளவில் இருந்தது. ஸோ சிம்பிளாக இது எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னா கூட எளிமையாக சொல்கிறேன். ஒரு ஹியூமன் டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏ எந்த வகையில் அது ப்ரோட்டீன்ஸாக புரதமாக மாறுதோ அதை பொறுத்து தான் நம்ம ஜெனட்டிக் கோட் அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜெனட்டிக் கோடுடைய அமைப்பினுடைய எண்ணிக்கையிலையும் அதனுடைய கூட்டுத்தொகையிலையும் அதனுடைய மல்டிப்ளிகேஷன்ஸ்லையும் அது முப்பத்தி ஏழுங்கிற நம்பரை சார்ந்தே இருக்குது. அந்த எண்ணிக்கையில் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதனுடைய கூட்டுத்தொகை ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது தேர்ட்டி செவனுடைய மல்டிப்ளிகேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் இன்டெலிஜென்ஸ் இந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி யூஎஃப்ஓஸில் அப்படியே வந்து இறங்குறது, இல்லை சூப்பர் பவர்ஸ் வச்சு பண்ணுறது, இதெல்லாம் தாண்டி இந்த ஜெனட்டிக் லேபாரட்டரி எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஒரு எவிடன்ஸ் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லோ இல்லை ஒரு பிழையோ அது நடந்து தான் மனிதர்கள் இங்கே வந்தாங்க அப்படிங்கிற ஒரு தியரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு சயின்டிஃபிக்கலாக பேக்கப் பண்ணப்படுதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. கூடவே இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே நம்ம இந்த ஜெனட்டிக் கோடிங் அப்படிங்கிற அந்த கான்செப்டை நான் ரேண்டமாக இருக்குங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இப்போது ரேண்டம்னா இயற்கையாக அமையிறது ரேண்டம், நான் ரேண்டம்ங்கிறது ஒரு அரித்மெட்டிக் ஆர் ஒரு ஐடியாலஜிக் சிக்னேச்சர் அந்த சீக்வன்சிங்கில் இருக்குங்கிறதையும் இந்த பேப்பர் கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய இன்சைட்ஸ் என்ன, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏற்கனவே உங்களுக்கு இதை பற்றி தெரியுமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் கொடுங்க. புரியாதவங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் புதுசாக இருக்கு, என்ன வளரிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா சாரி. ஸோ கொஞ்சம் புது விஷயமா பேசணுங்கிறதுனால நான் பேசுகிறேன். நல்லதை பகிர்வோம். கண்டிப்பாக அறிவு அப்படிங்கிறத நம்மளுடைய உண்மையான சொத்து. எந்தவித டிசப்பாயின்மெண்ட் வந்தாலும், எந்தவித ஃபெயில்யூஸ் வந்தாலும், அன்எக்ஸ்பெக்டடான தோல்வி வந்தாலும் அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு அறிவு அப்படிங்கிறது இருந்தால் போதும். ஸோ ரொம்ப எமோஷனலாக ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறதை விட அதை ரொம்ப ப்ராக்டிக்கலாக டீல் பண்ணுறது ஒரு விதம். ஸோ அதுக்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம வந்து இந்த மாதிரி அறிவியல் கருத்துக்களை புகுத்துறோம். அது எனக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, self motivation and for others. So அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் நான் இங்கே சொல்கிறேன். இன்னொரு சிந்தனை தூண்டும் புது காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி.